சரி, இப்போ நீ என்னை எங்கே கடத்திட்டு போற என்று கேட்டான். ஒரு சர்ப்ரைஸான பிளேஸுக்கு, ஒரு சர்ப்ரைஸான ஆளை பார்க்க போகிறோம் என்றான் தீபக். அவன் யாரை பற்றி பேசுகிறான் என்று புரியாமல் முழித்தான் ஹரிஷ். ஹரிஷ் யார் என்று யோசிக்க தீபக் தொடர்ந்து பேசினான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களும் என்ன மாதிரியே உங்களை தேடிட்டு இருக்காங்கன்னு எதேச்சியாக கண்டுபிடிச்சேன். இப்போ நான் உங்களை ஹோட்டலில் பார்த்தேன்னு சொன்ன உடனேயே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணோம் என சந்தோஷமாக கூற அதை கேட்டு சிரித்த ஹரிஷ், நீ இவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சொந்தக்காரனாக இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை நம்புனது வீண் போகலை என்று உற்சாகமாக கூற, அது சரி, புதுசாக எங்கேயாவது போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அது எனக்கு நல்ல ஐடியாவாக தோணுச்சு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே இருந்தான். அதான் நீங்கள் கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு தைரியமாக கிளம்பி வந்துட்டேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் எப்படியோ சமாளிச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்னை நினச்சி பெருமைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் என்றார். கண்டிப்பா என்று ஹரிஷ் சொல்ல இன்னும் கொஞ்ச தூரம் சென்ற தீபக் ஒரு பெரிய ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் முன்னால் காரை நிறுத்தினான். காரில் இருந்து இறங்கிய ஹரிஷ் அங்கிருந்த போர்டை அண்ணாந்து பார்க்க ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனி என்று தங்க நிறத்தில் பெயர் மின்னியது. ஐரா தனக்குள் சொல்லிய ஹரிஷ் ஒரு நொடி மூளைக்குள் மின்னலடிக்க தீபக்கை திரும்பி பார்த்து, நிஜமாவா, அவளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அச்சோ, இந்த போர்டு விஷயத்தை மறந்துட்டேனே, இப்ப பாருங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டீங்க என்று வருத்தப்பட்ட தீபக், சரி பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட வச்சிருக்கோம் என்றான். அதை கேட்டு ஹரிஷ் புருவத்தை உயர்த்த, பாஸ் அதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், என்னன்னு நீங்களே உள்ள வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்று கூறிவிட்டு அவன் உள்ளே செல்ல ஒரு பெரிய சிரிப்புடன் ஹரீஷும் அவனை பின்தொடர்ந்தான். அந்த ஆபீஸ் கட்டிடம் மிகவும் ரசனையுடன் வடிவமைக்கப்பட்டிருந்தது. மெயின் ஹாலிற்குள் சென்றவுடன் அவர்கள் இருவரையும் புன்னகையுடன் வரவேற்ற ஒரு பெண், தீபக் சார், பிரசிடென்ட் மேடம் உங்களுக்காக ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று கூற தீபக் ஹரிஷை அழைத்து கொண்டு லிப்டில் ஏறினான். அப்போது ஹரிஷ் ஐராவை முதல் முறையாக சந்தித்த நாளை பற்றி நினைத்து பார்த்தான். ஒரு கட்டத்தில் அவள் சொந்த தொழில் தொடங்க விரும்புகிறாள் என்பதை அறிந்து கொண்ட ஹரிஷ் தீபக்கிற்கு உதவியது போல அவளுக்கும் உதவ நினைத்தான். அவளுடைய பிசினஸ் டேலண்டை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியாது என்றாலும் அவளுடைய நேர்மையை பற்றியும் ஹார்ட் ஒர்க் பற்றியும் ஹரிஷுக்கு நன்றாகவே தெரியும். என்ன பாஸ், பிளாஷ்பேக்ல மூழ்கிட்டீங்களா? ஹரிஷ் எதுவுமே பேசாமல் வருவதை பார்த்து தீபக் கேட்டான். ஆமா சொன்ன ஹரிஷ் கியூட்டாக சிரித்தான். இந்த சிரிப்பு தான் பாஸ் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தீபக் ஃபீலிங்குடன் கூற ஹரிஷ் விளையாட்டாக அவனுடைய தோளில் அடித்தான். இங்க இருக்கிறது எல்லாமே நியூ ப்ராடக்ட்ஸ், இப்போதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போகும்போது வேணா உங்க ஒய்ஃபுக்கு எடுத்துட்டு போங்க பாஸ், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தீபக் சொல்ல ஹரிஷ் அப்பொழுதுதான் சுற்றிலும் பார்த்தான். அந்த ஃப்ளோர் மொத்தமும் ஸ்கின் கேர் மற்றும் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இடம் பிடித்திருந்தது. பாஸ், நீங்கள் இங்கே ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன் தீபக் சொல்ல புரிந்து கொண்ட ஹரிஷ் சம்மதமாக தலையசைத்தான். இவ்வளோ பில்டப் கொடுக்குற அளவுக்கு அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க? சரி, எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியுதானே போகுது, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் நினைத்தவன் தோளை குலுக்கிவிட்டு அங்கிருந்த பொருட்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். ஹே ஹரிஷ், நீ இங்க என்ன பண்ற? அவனுக்கு பழக்கமான ஒரு வாய்ஸ் கீச் கீச் என்று கேட்க ஹரிஷ் திடுக்கிட்டு திரும்பினான். அவன் கெஸ் பண்ணியது போலவே அங்கு நின்று கொண்டிருந்தது சந்தனாவின் க்ளோஸ் ஃப்ரெண்ட் தர்ஷினி தான். ஆஹா, இந்த அரலூசி இங்க என்ன பண்ணுது? ஐயோ, சும்மாவே ஓட்டவையாச்சே, போய் போய் இவ கண்ணிலையா படணும் என்று மனதிற்குள் நினைத்தவன் வெளியில் அவளை பார்த்து பேருக்கு சிரித்து வைத்தான். ஆய் தர்ஷினி, நீ எங்க இங்க என்று ஃபார்மாலிட்டிக்கு அவன் கேட்க, அந்த கேள்வியை நான் கேட்கணும். ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் இங்கே தான் டிபார்ட்மெண்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. நேற்று தான் அவருக்கு ரீஜனல் மேனேஜராக ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க தர்ஷினி பெருமையாக கூறினாள். சரி, அதுக்கும் நீ இங்கே வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்? ஓ, உன்னோட ஹஸ்பண்டை பார்க்க வந்தியா? அவர் மேலே அவ்வளோ பாசமா உனக்கு? ஹரிஷ் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டு தர்ஷினியின் முகம் சிவந்தது. அவள் இங்கு வந்ததற்கு காரணமே ஹஸ்பண்டிற்கு கிடைத்த ப்ரமோஷனை சாக்காக வைத்து இங்கு டிஸ்பிளேயில் வைத்திருக்கும் நியூ ப்ராடக்ட்ஸை பார்த்துவிட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போகலாம் என்பதுதான். ஹரிஷை இங்கு பார்ப்போம் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை வைத்தே எதற்காக வந்திருக்கிறாள் என்பதை கெஸ் செய்த ஹரிஷ், ஓ மேடம் ஹஸ்பண்ட் பேரை சொல்லி இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸை ஓசியில் தள்ளிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா? நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும் பெரிய ராயல் ஃபேமிலி, கால் தரையிலேயே படாது அப்படிங்கிற மாதிரி கலர் கலராக ரீல் விடுறது, பத்தாவதுக்கு போகிற போக்கில் நம்ம டார்லிங் மனசையும் சேர்த்து குழப்பி விட்டுட்டு போகிறது, வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்மளை என்ன டார்ச்சர் பண்ணுறா, இவளை ஏதாச்சும் செய்யணுமே என்று யோசித்தான். அதற்குள் அவனை மேலும் கீழுமாக பார்த்த தர்ஷினி, ஆமா ஹரிஷ், இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு உனக்கு தெரியாதா? இதெல்லாம் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கா? அப்படி உங்ககிட்ட காசு இல்லாட்டி முதல்ல இங்கேருந்து வெளியே போயிடு, அப்புறம் தேவையில்லாமல் இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஆகிடும் என்று கதவை கை காட்டி வேகமாக கூறினாள். அதை கேட்ட ஹரிஷ் சிரித்துக்கொண்டே, என்னால் இதெல்லாம் வாங்க முடியுமா இல்லையாங்கிறத பற்றி நீ ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் இங்கே மேனேஜர் தானே, ஓனர் ஒன்றும் இல்லையே? கேலியாக ஹரிஷ் கேட்கவும் தர்ஷினியின் முகம் சுருங்கியது. இப்போதான் பார்க்க அழகாக இருக்க. அன்னைக்கு இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே ஓடிட்டியே. அப்போது லேசான வழுக்கை தலையுடன் இருந்த ஒருவன் அங்கு வந்தான். டியர், என்னாச்சு? யார் இது? ஏன் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று அவன் கேட்டதிலிருந்தே அது தர்ஷினியின் ஹஸ்பண்ட் என்று தெரிந்தது. சைலண்டாக அவரை பார்த்த ஹரிஷ் தர்ஷினியையும் திரும்பி பார்த்தான். அதற்குள் தர்ஷினி ஹரிஷை கை காட்டி, டார்லிங், இவர் என்னோட ஃப்ரெண்டு சந்தனாவோட ஹஸ்பண்ட், தேவையில்லாமல் என்கிட்ட ரூடாக நடந்துக்கிறாரு, நீங்களே என்னன்னு கேளுங்க என்று செல்லமாக சினுங்கிக் கொண்டே கூறினாள். அதை பார்த்து ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. தர்ஷினியின் ஹஸ்பண்ட் பெயர் விஷால். அவன் கொஞ்சம் முரட்டுத்தனமானவன் மற்றும் ஷார்ட் டெம்பர் குணம் கொண்டவன். தர்ஷினி சொன்னதை கேட்டு உடனடியாக கோவப்பட்ட அவன் ஹரிஷை முறைத்தான். டேய், எதுக்கு என் ஒய்ஃப் கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற? ஆமாம், இங்கே உனக்கு என்ன வேலை? முதல்ல உன்னையெல்லாம் யார் இங்கே அலோவ் பண்ணது? நீ ஏன் வெளியே போறியா இல்லை வாட்ச்மேனை கூப்பிடவா என்று கடுகடுப்பாக கேட்டான். ஹரிஷ் அவர்கள் இருவரையும் நம்ப முடியாமல் பார்த்தான். நல்ல ஜாடிக்கேத்த மூடிதான், சரியான அவசர குடுக்கைங்களா இருக்கும் போலையே, இவ தான் லூசுன்னு நினைச்சா ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே இருக்கான் மனதிற்குள் நினைத்த ஹரிஷ் அவர்களை அமைதியாக பார்த்தான். இதில் நான் எதுவும் பண்ணலை, உங்கள் ஒய்ஃப் என்னால் செய்ய முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை நான் முடிச்சு காமிச்சிட்டேன். அதை பற்றி தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணது தர்ஷினி தான். அதைத்தான் நான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். That's all. Harish அலட்சியமாக கூற விஷாலின் முகம் கோபத்தில் கொதித்தது. என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டயே என் ஒய்ஃபை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவ என்றவன் ஹரிஷின் சட்டையை பிடித்து அவனை அடிக்க போனான். Stop it! சிங்கத்தின் உருமல் போன்ற ஒரு கர்ஜனை அந்த ஃப்ளோர் முழுவதும் எதிரொலிக்க தீபக் வேகமாக ஓடிவர அவனுக்கு பின்னால் ஐரா வந்து கொண்டிருந்தாள். Hello Deepak sir and president ma'am, what a surprise என்று பேச முடியாமல் விஷால் தடுமாறினான். தீபக்கின் முகத்தில் கொழுந்துவிட்டு எரிந்த தீ அவனை சுட்டு பொசுக்குவது போல உணர்ந்தான். அதை நினைத்து விஷாலுக்கு வேர்த்து ஊற்றத் தொடங்கியது. அம்மா, யார் நீ? எதுக்காக இவர் மேல கை வச்ச என்று கோபத்துடன் கேட்டான் தீபக். அதை கேட்டு பதட்டமான விஷால், இல்லை இல்லை சார், நான் எதுவும் பண்ணல. இவர் தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாரு. நான் சும்மா பயமுறுத்த தான் மேலே கை வச்சேன். என் பேர் விஷால். நேற்று தான் ரீஜனல் மேனேஜராக ப்ரொமோஷன் கிடச்சிது. கண்டிப்பாக இவரை காயப்படுத்துறது என்னோட நோக்கம் இல்லை. இவர் தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போவே யாரையாவது கூப்பிட்டு இவரை வெளியே அனுப்ப சொல்கிறேன் என்றான். இப்போது கூட ஹரிஷ் தீபக்கிற்கு தெரிந்தவனாய் இருப்பான் என்று அவன் யோசிக்கவில்லை. தீபக் அவனுடைய பிரசிடென்ட் மேடத்துடன் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவன் என்று விஷாலுக்கு தெரியும். ஐரா, இதுக்கு நான் பதில் சொல்றதை விட நீ சொல்றதான் கரெக்டாக இருக்கும், தீபக் கூற அவனுக்கு பின்னால் கம்பீரமாக நின்றிருந்த ஐரா விஷாலை பார்த்தாள். இவ்வளவு நாள் அவள் கஷ்டப்பட்டு தேடிய ஹரிஷ் இப்பொழுது அவளுடைய கம்பெனிக்கு வந்திருக்கும் போது அங்கு வேலை செய்யும் ஒருவன் அவன் மீது கை வைத்ததை ஐராவால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்பவே ஆஃபீஸுக்கு போய் நீயே ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துரு. இனிமே உன்னை அந்த பில்டிங்லேயே பார்க்கக்கூடாது. வில்லில் இருந்து புறப்படும் கூர்மையான அம்பு போல ஷார்ப்பாக வந்து விழுந்தது ஐராவின் வார்த்தைகள். விஷாலும் தர்ஷினியும் அவர்கள் நிற்கும் இடத்தில் மட்டும் நிலநடுக்கம் வந்ததைப் போல ஆடி போயிருந்தனர். அதன் பிறகு விஷாலை கண்டுகொள்ளாத ஐரா சிரித்த முகத்துடன் ஹரிஷை நெருங்கினாள். ஹரீஷ், ஒரு வழியா உன்னை பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம் என்று கூறிக்கொண்டே கை குலுக்கினாள். அவளை பார்த்து பெரிதாக சிரித்த ஹரீஷ், என்ன ஐரா சடனாக ஓவர் ஃபார்மாலிட்டிஸை மெயின்டைன் பண்ணுற? என்னை பார்த்த உடனே அப்படியே ஓடி வந்து கட்டுப்பிடிப்பேன்னு நினச்சேன், அவ்வளோதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா என்று கேட்க, சரி போனது போகட்டும், நீ என் கூட வா, நாங்கள் உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம். ஐரா ஹரீஷுடைய கையை பிடித்து இழுத்தாள். எப்பா சாமிகளா, அங்கிருந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எதைத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் கண்ணில் தான் காட்டுங்களேன், ஹரீஷ் உற்சாகமாக கூறினான். தர்ஷினியும் விஷாலும் நிற்பதை ஒரு பொருட்டாக கூட நினைக்காமல் மூவரும் தங்களுக்குள் பேசி சிரிப்பதை தன் முட்டை கண்களை விரித்து பார்த்தபடி சிலையாக நின்றாள் தர்ஷினி. ஹரீஷ் தன்னுடைய கம்பெனி முதலாளி மற்றும் தீபக் இருவருக்குமே இவ்வளவு க்ளோஸ் ஆனவன் என்று தெரிந்திருந்தால் விஷால் அவனுடன் வம்பிற்கே போயிருக்க மாட்டான். தர்ஷினி அவனை விடவும் அதிர்ச்சியில் இருந்தாள். இதுவரை ரொம்ப மட்டமாக அவள் நினைத்திருந்த ஹரீஷுக்கு இவ்வளவு பெரிய இடத்திலெல்லாம் பழக்கம் இருக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஹரீஷ், ப்ளீஸ் சாரிங்க, இதெல்லாமே என்னோட தப்பு தான். நீங்கள் எனக்கு என்ன வேணாலும் பனிஷ்மெண்ட் கொடுங்க, ஆனால் ப்ளீஸ் என் ஹஸ்பண்டை மட்டும் வேலையிலிருந்து தூக்க வேண்டான்னு மேடம் கிட்ட சொல்லுங்கள்.
அவங்க தான் இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, இப்போ திடீர்னு புதுசாக ஒரு ஆளை இந்த வேலைக்கு கொண்டு வரதும் கஷ்டம். நாம் வேணால் இப்படி பண்ணலாமா? இவரை அவரோட பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ண சொல்லுவோம். அங்கே இந்த மாதிரி இல்லாமல் டீசெண்டாக நடந்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷனை பற்றி யோசிக்கலாம் என்று ஐராவை பார்த்து கூறினான். ஐராவிற்கும் அவன் சொன்னது சரி என்று தான் பட்டது. என்ன விஷால், ஹரி சொன்னது கேட்டுச்சுல? உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லாட்டி the door is open, நீங்கள் தாராளமாக வெளியே போகலாம் ஐரா கூற விஷாலுக்கு தன்னுடைய வேலை போகவில்லை என்பதே நிம்மதியாக இருந்தது. ஐயோ மேடம், இது போதும், கண்டிப்பாக இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Thanks madam, thank you sir. Vishal பதட்டத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். தர்ஷினியும் வேகமாக முன்னால் வந்து, thank you so much Harish, இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் என்றாள். அவளின் முகத்தில் நன்றி உணர்ச்சி தெரிந்தது. ஹரிஷ், நாம போலாமா? ஐரா கேட்க, எஸ் போலாமே பதில் சொன்ன ஹரிஷ் அவர்களுடன் சேர்ந்து வெளியே சென்றான். அவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு கேங்ஸ்டர் பாஸை போல கம்பீரமாக நடந்து செல்லும் ஹரிஷை பார்த்த தர்ஷினிக்கு வீட்டில் ஒரு பழைய டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு பாத்திரம் கழுவும் ஹரிஷின் தோற்றம் வந்து போனது. இரண்டிற்கும் எவரெஸ்ட் ஹைட் அளவிற்கு வித்தியாசம் இருந்தது. அவளுக்கு தன்னுடைய கண்களையே நம்ப முடியவில்லை. உண்மையிலேயே யாருவ? தர்ஷினியின் மனதில் கேள்வி எழுந்தது. அப்படியே எதேச்சையாக திரும்பி கணவனை பார்த்த தர்ஷினி அவளை எரிப்பது போல் முறைத்து பார்த்தவனை கண்டு பயந்து போய் தலையை குனிந்து கொண்டாள். கொஞ்சம் விட்டிருந்தா உன்னால என் வேலையே போயிருக்கும். அவர் யாருன்னு ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல என்று பல்லை கடித்த விஷால் அவளை அங்கேயே விட்டுவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் சென்று விட்டான். தர்ஷினியின் முகம் அவமானத்தால் சிவந்தது. ச்சே, என்னோட அவசர புத்தியால இந்நேரம் அவருக்கு வேலையே போயிருக்கும். நல்ல வேளை இவ்வளோ நாள் நான் அவமானப்படுத்தினதையெல்லாம் மனசுல வச்சுக்காம ஹரிஷ் பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு நினைத்தவளின் கண்கள் கலங்கியது. ஹாய் பாஸ், இவ்வளோ நாள் எங்கள் கண்ணில் கூட படாமல் கண்ணை மூச்சி ஆடிட்டீங்கல்ல என்று அதில் ஒருவன் கேட்க, அமைதியாக இருந்த மற்றொருவனின் கண்களில் இவ்வளவு நாள் கழித்து ஹரிஷை பார்த்த சந்தோஷம் வெளிப்படையாக தெரிந்தது. ராபர்ட், பிரசன்னா, நீங்களா? ஆச்சரியத்துடன் கண்களை விரித்த ஹரிஷின் வாய்ஸில் ஒரு உற்சாக துள்ளல் இருந்தது. அதே போன்று ஹரிஷின் முகத்திலும் தௌசண்ட் வாட்ஸ் பல்பின் வெளிச்சம் பிரகாசமாக தெரிந்தது. என்ன பாஸ், எங்களோட சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு? தீபக் கேட்க ஹரிஷால் அதற்கு பதில் கூட சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு சந்தோஷமாக இருந்தான். ராபர்ட், பிரசன்னா இருவரும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆபீசர்களாக இருந்தவர்கள். ஒரு சூழ்நிலையால் அங்கிருந்து வெளியே வந்தவர்கள். ஹரிஷின் பாடிகார்ட்ஸாகவும் அவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுத்தரும் குருவாகவும் மாறினார்கள். ஒரு நாள் ராபர்ட்டின் அம்மாவிற்கு கேன்சர் இருப்பதாக தெரியவர ஹரிஷ் தான் அவர்களின் குடும்பத்திற்கு தூணாக இருந்து தாங்கிக் கொண்டான். ஆக மொத்தத்தில் அங்கிருந்த நான்கு பேரின் தலையெழுத்தையும் ஹரிஷ் மாற்றி அமைத்திருந்தான். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த போது திடுதிப்பென்று ஒரு நாள் எந்த தடயமும் இல்லாமல் ஹரிஷ் தொலைந்து போயிருக்க அவர்கள் நான்கு பேரும் அவனை தீவிரமாக தேடத் தொடங்கினார்கள். அப்படித்தான் அவர்கள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அறிமுகமானார்கள். பாஸ், ஏன் பாஸ் இப்படி பண்ணீங்க? உங்க வீட்டில இருந்து உங்களை வெளியே அனுப்புனா எங்ககிட்ட கூட சொல்லாம காணாம போயிருவீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடணும்னு தெரியுமா? பட் உங்களை பத்தின ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. சோஷியல் மீடியால இருந்த அக்கௌண்ட்ஸை கூட டெலிட் பண்ணிட்டு காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா மறைஞ்சிட்டீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா? ராபர்ட் கேட்க ஹரிஷ் சங்கடத்துடன் அவர்களை பார்த்தான். இல்ல ராபர்ட், அவரோட நேமை யூஸ் பண்ணாம என்னோட பழைய ஐடென்டிட்டி இல்லாம சுயமா வாழ போறேன்னு தாத்தா கிட்ட சவால் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் எப்படி உங்களை கூட்டிட்டு போக முடியும்? உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன ஆனாலும் என் கூட தான் வரணும்னு அடம் பிடிப்பீங்க. அதான் உங்ககிட்ட கூட சொல்லாம இங்கே வந்துட்டேன் என்றான். சரி, என்னை பத்தி விடுங்க, அதெல்லாம் பெரிய கதை, இன்னொரு நாளைக்கு பொறுமையா சொல்றேன். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
Pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி king ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.